வணக்கம். ஆதியே துணை. இன்றைக்கி வந்துட்டு இந்த மாதிரி வெட்டிவேர் ப்ராடக்டில் வந்துட்டு இந்த வெட்டிவேர் கேப்பு, இந்த வெட்டிவேர் கேட்லாம் பயன்படுத்துறதுனால என்னென்ன நன்மைங்க இருக்குது அப்படிங்கிறத பற்றி நாம் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக இந்த வெயில் காலத்துக்குள்ள இது ரொம்ப ரொம்ப ஒரு அரிய வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கேப்பை வந்துட்டு நம்ம இந்த மாதிரி வாட்டர் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நம்ம தலையில் வச்சுட்டு போனோம் அப்படின்னா நல்ல தலை கூலிங்காக இருக்கும். நம்ம பாடி குளு குளிர்ச்சி ஆகிறது மட்டும் இல்லாமல் வெயிலோட தாக்கத்துலேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹீட்னால் வரக்கூடிய எந்த பிரச்சனையுமே நம்ம வராமல் தவிர்த்துக்க முடியும். அது மட்டும் இல்லை, ரொம்ப நறுமணமாக இருக்கிறதுனால மன அமைதியும் கிடைக்கும். அது நோய் எதிர்ப்பு சக்தியும் அந்த வாசனையை நம்ம நுகர்றதுனால நமக்கு கிடைக்குது. அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு பயனுள்ள இதுதான் இந்த வெட்டிவேர் கேப் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதை வந்து நம்ம வந்து இன்னும் நம்ம அதிகப்படியான மார்க்கெட்டிங்கில் இருக்கவங்க, இந்த வெயிலே அலைஞ்சிட்டு இருக்கவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேட் அப்படின்னு சொல்லக்கூடிய இதை போட்டாங்க அப்படின்னா இன்னும் உங்களுக்கு ரொம்ப அகலமாக பாடி ஃபுல்லுமே உங்களுக்கு வந்துட்டு கவர் ஆகுது. அப்படி இருக்கிறதுனால நமக்கு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கூலிங்காகவும் மனசு ஹாப்பியாகவும் நம்ம வெயிலில் போகிற உணர்வே இருக்காது. ரொம்ப மனம் எப்போவுமே உற்சாகமாக இருக்கும். அது மார்க்கெட்டிங்கில் இருக்கவங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப பயன்படுத்தினாங்க அப்படின்னா மிகுந்த நன்மையை பெறலாம். நன்றி. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இன்றைக்கி இப்போ வந்துட்டு நம்ம இந்த ஈசா யோகா மையத்தில் தமிழ் தெம்பு அப்படிங்கிற இந்த இதில் வந்துட்டு நம்ம ஸ்டால் போட்டிருக்கோம். இதில் வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அது போக நம்ம AVS Organic அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அங்கே வந்து பரவிய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி வாங்கி பயன்பெறலாம். நன்றி.